போ போகலாம். இரு இரு. நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து போட்டுக்கலாம். பக்கத்தில் ஒரு கோயில் முனியப்பன். அப்படியே நில்லு, அப்படியே.
அதெல்லாம் பாறை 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 வளவா இருக்குன்னு பாரு, தள்ளி விட்டாங்க பாரு, எல்லாம் செவுரு வச்சிருக்காங்க பாரு.
தாத்தா தள்ளி போங்க, நான் அந்த சைடு போயிடுறேன்.
ஏன்
இல்ல இதுவே இல்லை, ஸ்டெப்ஸே இல்லை அந்த ஓரமா.
இங்கே பாரு,
அந்த இது தெரியும்.
உக்காரு உக்காரு.
நான் உட்கார
இங்கே ஏறி உட்கார.
தண்ணி
தண்ணி எல்லாம் எங்க இருக்குது?
தண்ணி குடிக்கக்கூடாது, மூச்சு வாங்கினா தண்ணி குடிக்கக்கூடாது.
ஏ காசு கணக்கு அதான் பாப்பா.
ம்
ரெட்டு ப்ளூ ரெட்டு
போரு ஏறு, போ, நீ பாட்டுக்கு.
தண்ணி.
தரேன், இந்தா இந்தா.
நான் ஒரு ஓபஸ் போய்
தண்ணி குடி, தண்ணி குடிமா.
எத்தனை மணி ஆச்சு?
ம்
நான் நானு நானு
ஏழு நாட்களும் திருநாள் என்பது ஏழு மாமலை சிறப்பாகும்.
பாப்பால
போகலாம் போகலாம். இந்தா பாரு, போ, அப்படியே மேலே போ. வா தண்ணே, வா,
ஏப்ல அங்கே ஏப்ல உட்காரு? சொன்னா கேளுங்க ஐயா.
பார்த்து வா. இங்கே பாரு, இங்கே பாரு பாப்பா.
ஆலய நடை
ம் ம் ஈஸ்வரன் கோயில் பெருமாள் கோயில்.
எதுவும் இல்லக்கா. பாரு, காவேரியா இருக்கு.
சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா. சும்மா நின்னுட்டு இருக்கா. இலைய எடுத்து வைக்கிறேன். எல்லாரும் எங்க சார் மூணு பேர் தொட்டி போட்டுருக்குது, ரெண்டு பேரும்.
பாப்பா இங்கே பாரு. தாரிகா வா.
போங்க.
தன்வி அங்கே பாரு.
போங்க.
அவ்வளோதான் வந்தாச்சு.
ஆ
இங்கே பாரு தாரிகா, இங்கே பாரு பாப்பா.
உட்காரு கொஞ்ச நேரம்.
Rest rest.
அங்கே போய் ஆ
எங்க பாருங்க செருப்பு.
இங்கே நில்லுங்க மூணு பேர். உள்ளே போங்க அப்படியே ஒருத்தரா ஒருத்தரா உள்ளே போங்க.
வாங்க வா வா போ போ, நீ உள்ள போ போ, நீ விட்டுங்க.
போ பாப்பா, போங்க போங்க, அப்படியே நடந்து போங்க.
நீ
ஆ வாங்க வாங்க.
கொஞ்ச நேரம் எங்கேயோ ஒரு உட்காருங்கடா. இப்போ கொஞ்ச நேரம் இப்போ உட்காருங்க போய்.
ஏன் கொடு கொடு, பேக்கில் போட்டுடலாம்ல.
கேக்குங்க.
இந்தா இங்கே இங்கே பாருங்க.
அங்கே போங்க, அங்கே வந்த பாருங்க. நீ
ஆ சரி சரி.
எனக்கு இங்க பார்க்கவே பயமா இருக்கு இந்த சைடு.
அதுக்கு தான் அந்த பக்கம் வேணும். அங்கே போயிடலாம் வா. நல்லா படிக்கிற போயிடலாம், நார படிக்க
இல்ல, அது எப்படி நானூறு ரூபான்னு நம்ம சொல்லுது? கஸ்தூரின்னு கேட்டனே, அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் கேட்டனே, கஸ்தூரி அது எப்படி நானூறு ரூபாய்?
ம் இப்படியே உட்காருங்க.
இப்போ நானாடா உட்காரு.
நான் வச்சிருக்கிறேன், உட்காருங்க. இதுதான் காவேரியாடா?
ஆமாம், அதே தான் பவானிகிட்ட.
இல்லை, இது வாய்க்கா.
இல்லை, ஆறு அது, காவிரி ஆறு.
இடி இடி விழுந்து போக்குறது தானே.
அப்பா ஒன் ருபீஸ் அப்பா.
ம்.
ஒரு ரூபா, நான் ஒரு ரூபா தரேன்பா.
அப்பா வா.
ஓனர் ஓனர் ரெண்டு வேலை கொடுத்துட்டாரு.